இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கறி வாரங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே கறி அதிகமாக சாப்பிட்டே இருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் கறி வாரம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இனி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா பக்கம் பண்டிகைங்க. எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு வேலை இருந்தனால நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்த ஒரு கறியுமே எடுக்கல. ஏன் தங்கச்சி இருந்தா என்ன உன்னை விட்டு நான் சாப்பிடணும்னா வானா வீட்டுக்கு சிக்கன் மட்டன் மீன் எல்லாமே எடுக்கிறேன், உனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வராம விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் இது வராம இருப்பனா, நான் சொல்லிட்டேன் நான் காலையில இருந்து எப்படி சாப்பிட மாட்டேன், நான் வந்தேன் எனக்காக விதவிதமா செஞ்சு வை அப்படின்னு சொல்லிட்டு காலையில இருந்து வயித்த பட்டினி போட்டு மதியமா கிளம்பிட்டாங்க. அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு, மீன் எல்லாமே என் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. போற வழியில லோகஸ்ரீக்காக வந்து பார்த்தீங்கன்னா Ruthika பாப்பா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க. அந்த ஃப்ரூட்ஸ் ரெண்டு பேரும் உட்காந்து அங்கேயே எங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இரு நான் சாப்பாடுமே சூடா வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுமே சுட சுட வச்சுட்டாங்க. எவ்வளவு நேரம் குக்கரையை பாக்குறது, ஒரு தட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி தட்டை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, என் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சமையல் பண்றாங்க. நல்ல வேளை எங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணல, பண்ணியிருந்தா நாங்க யாருமே சாப்பிட்டு இருக்க முடியாது. இப்படி ஃபேமிலி அடிக்கடி நாங்களாம் ஒண்ணா சேர்ந்து சாப்பிடுறது வழக்கங்க. யாரெல்லாம் இப்படி ஃபேமிலி உட்காந்து சாப்பிடுவீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பாய்.